வணக்கம் எல்லாருக்கும். சில்ட்ரன்ஸ் டே சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் யோகா ஸ்டுடியோ கீழ்கட்டையில இருந்து இன்னைக்கு குழந்தைங்களுக்காக ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அர்த்த சிரசாசனத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க எல்லாருமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க. இந்த யோகா ஆசனம் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அஹ், நம்மளுடைய பிரைன் மெமரி பவர் கான்சன்ட்ரேஷனுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணாங்க. இது ஆர்கனைஸ் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் யோகா ஸ்டுடியோ மடிப்பாக்கம். இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் புக் ஆஃப் யோகா ரெக்கார்ட்ஸ் வந்து பதிவு பண்ணி இன்னைக்கு அங்கீகரிச்சிருக்காங்க. எல்லா குழந்தைகளும் அவங்க பேரண்ட்ஸ் அதே மாதிரி இதை ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி.
இப்போ நாங்க டிஎம்எஸ் யோகா சென்டர்ல இருந்து இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேக்காக குழந்தைங்க எல்லாம் அர்த்த சிரசாசனங்கிற ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ண வச்சிருக்கோம். குழந்தைங்க எல்லாருமே அதுல நல்லா இன்ட்ரெஸ்டா கலந்துக்கிட்டாங்க. இது எதுக்காகனா குழந்தைங்களோட கான்சன்ட்ரேட், மெமரி பவர், ஹெல்த்துக்காக பண்ணக்கூடிய விஷயம் தான். ஸோ எல்லா குழந்தைங்களுக்குமே கலந்து இன்னைக்கு நல்லபடியா பண்ணி கொடுத்தாங்க. இதை இந்த குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இருந்து அவங்க தான் எங்களுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுல கலந்துக்கிட்ட பேரண்ட்ஸ், குழந்தைங்க, இப்படி எல்லாருக்குமே எங்களோட ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இங்க டிஎம்எஸ் யோகா ஸ்டுடியோ கீழ்கட்டளை வேளச்சேரி பிரான்ச்ல இருந்து அர்த்த சிரசாசனம் அப்படிங்கிற ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இது குளோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து இதை அங்கீகரிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அண்ட் எல்லா குழந்தைகளுக்கும் பேரண்ட்ஸுக்கும் கங்க்ராச்சுலேஷன். இது எதுக்காக பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஆல்ரெடி இப்ப இருக்க கண்டிஷன் குழந்தைங்களோட கான்சென்ட்ரேஷன் அண்ட் மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ற ஒரு அவேர்னஸ்க்காக இந்த ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கோஆபரேட் பண்ண எல்லா குழந்தைங்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி.
பேர் ரக்ஷிதா. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் இன்னைக்கு அர்த்த சிரசாசனா பண்ணியிருக்கேன். எங்க- ஆஹ் எங்க ஆஹ் அம்மாவும் பேரண்ட்ஸ், எங்க அம்மாவும் யோகா டீச்சர்ஸும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you.
நான் நான் என் என்னோட டாட்டர் வந்து ஜியா. ஸோ அவங்க வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா யோகா இங்க கத்துக்கிறாங்க. Studio name TMS yoga studio, Keezhkattalai branch. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா வருவாங்க டெய்லியுமே. அந்த மேம் வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங், ரொம்ப சப்போர்ட்டிவ். அவங்களோட சப்போர்ட் வந்து ட்ரெமெண்டஸ். லைக் அவங்க கொஞ்சம் டல்லா இருந்தாலும் புதுசு புதுசா ரொம்ப அஹ், புதுசா யோ ஆசனா சொல்லி கொடுக்கறதாகட்டும், ஆஹ் அந்த மோட்டிவேஷன் ஆகட்டும், ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய நிறைய ஆஹ் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணணும். எல்லாரோட சப்போர்ட், பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் இருக்கணும். ஆஹ் க- எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
என்னோட பையன் பேரு மகிழன். யூகேஜி படிக்கிறான். அவன் ஜஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸா தான் வரான். ஆனா மேம் அவனை ரொம்ப என்கரேஜ் பண்ணி இந்த சிக்ஸ் மந்த்ஸ்லயே அவனை சூப்பரா ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண வச்சிருக்காங்க. இந்த டிஎம்எஸ் யோகா ஸ்டுடியோக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் நிறைய கண்டினியூ பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ரொம்ப thanks ma'am.